உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தி தினத்தன்று பதினாறு கன்னி பெண்களுக்கு ரவிக்கை துணி, வளையல், மஞ்சள், குங்குமம் கொடுத்து வன்னி மரத்தடி விநாயகரை வழிபட்டார் திருமண தடைகள் அகலும். அன்பர்கள் மனதில் நிறுத்தி தியானித்து அவரை வணங்கி நற்பலனை எட்ட வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை பத்தாவது நாள், சித்ரா பௌர்ணமி, திருமாலி ஜோலை கள்ளழகர் வைகை எழுந்தருள, சென்னை கேசவ பெருமாள் விழா தொடக்கம் புத்தக தினம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை, இன்று காலை எட்டு ஐம்பத்தி நாலு முதல் ஒன்பது முப்பது வரை வாஸ்து நேரம் கடைபிடிக்கப்படுகிறது. அன்பர்களும் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை இன்று பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. திதி பௌர்ணமி நள்ளிரவு கடந்து அதிகாலை ஐந்து ஐம்பத்தி நாலு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை, இரவு பதினொன்னு மணி வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், இடமாறும் செவ்வாய் கட்டுக்கட்டாக பணமழை பெறப்போகும் மூன்று ராசிகள். நவ கிரகங்களின் தளபதியான செவ்வாய் விளங்கி வருகின்றார். இவர் தன்னம்பிக்கை, துணிவு, விடாமுயற்சி, வலிமை, வீரம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். தற்பொழுது செவ்வாய் பகவான் மார்ச் பதினைந்தாம் தேதி அன்று சனி பகவானின் சொந்த ராசியான கும்ப ராசிக்குள் நுழைந்தார். ஏற்கனவே கும்ப ராசியில் சனி பகவான் பயணம் செய்து வருகிறார். தற்பொழுது செவ்வாய் பகவானும் அவரோடு சேர்ந்து பயணித்து வருகின்றார். செவ்வாய் பகவானின் இந்த இடமாற்றமானது குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் பெறுகின்றனர். இதுவரை சனி பகவான் வீட்டில் இருந்த செவ்வாய் இப்பொழுது மீனத்தை நோக்கி நகர்கின்றார். அது குரு பகவானுடைய இடமாக இருக்கிறது. அதனால் பலாபலனை பெறுகின்ற மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே ரிஷபம். வேலை செய்யும் இடத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். திட்டங்கள் அனைத்தும் நிறைவு. வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பெற்றோரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடை. பொறுமையை கடைபிடித்தால் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். உறவினர்களால் முன்னேற்றம் உண்டாகும். அடுத்தது விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகும். பெற்றோரின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது தனுசு ராசி. மன தைரியம் அதிகரிக்கும். செல்வம் பெருகும். சேமிப்பு அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களால் உதவி கிடைக்கும். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். பணம் சேமிப்பதில் வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமையிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவில் எந்த குறையும் இருக்காது. தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரை ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். இந்த கோச்சார பதிவு உங்களுக்கு அருமையான ஒரு வழியை காட்டி வாழ்க்கையிலே வெற்றிகனியை பறிக்க உங்களுக்கு வழிகாட்டும் என்றால் மிகையாகாது. அடுத்த பகுதியாக இருக்கின்ற கடைசி தொகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர். அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்து கொள்ளாதீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரி. கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாறாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். தாய் வழி உறவினருடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளவும் பாராட்டவும் செய்வார்கள். வாழ்க்கை துணை வழி உறவினருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாக இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபட நன்று. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரை. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினருடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளும் பாராட்டவும் செய்வார். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினரிடம் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாக இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதில் பெரியோருடைய ஆலோசனை அவசியம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். சகோதர வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் முடிவதில் தாமதம் உண்டாகும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். வாழ்க்கை துணையால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். சகோதர வகையிலே எதிர்பார்க்கும் காரியங்கள் முடிவதில் தாமதம் உண்டாகும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். வாழ்க்கை துணையால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை முதலீடு செய்யும் சமயத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளும். சில தரகரிடம் பேச்சை ஆராய்ந்து சரிபார்த்து பின்னர் செயல்படுத்தும். பங்கு சந்தையில் கூட பெரிய முதலீடுகளை நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்யும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தரப்படலாம். இதனால் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் போட்டியாளருடைய கை ஓங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை முதலீடு செய்யும் சமயத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளவும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில தரகர்களுடைய பேச்சை ஆராய்ந்து அறிந்து சரிபார்த்து பின்னர் செயல்படுத்தவும். பங்கு சந்தையில் கூட பெரிய முதலீடு நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்யவும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல்வாதிகள் மேடை பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தரப்படலாம். இதனால் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் போட்டியாளர் கை ஓங்கும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய வரலாம். திடீர் செலவுகள் கையிருப்பு கரைக்கும். உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். போராடி வெல்லுகின்றன. நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது வரலாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் கையிருப்பு கரையும்.
உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனத்தில் கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும் நாள். போராடி வெல்லுகின்ற நாளாக இது இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினரிடம் பேசும் பொழுது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல்நலே கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினரிடம் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளின் நிதானம் தேவை. தாயின் உடல்நலிலே கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாய் இருக்கவும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்க்கையை தியானித்து வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வார்த்தையில் நிதானம் தேவை. தாயின் உடல்நலன் கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாய் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்க்கையை தியானித்து வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலக பணியில் கவனமாக இருக்கவும். வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும். பங்குதாரர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலக பணியில் கவனமாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும். பங்குதாரர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு மகான்களுடைய பெரியோர்களுடைய தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்து மன அமைதியை பெறும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.